ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் தாய் சற்று கோபத்தோடுதான் வந்திருக்கிறேன். இந்த நேரத்தில் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கும் உன் தாய்க்கு அளவில்லாத கோபம் இருக்கத்தான் செய்கிறது. காரணத்தை தெளிவோடு கேட்டு தெரிந்து கொள். பாதியில் தள்ளிவிட்டு போய்விடாதே. இறுதி வரை என் வார்த்தையை நீ கேட்க வேண்டும். உன் மனதில் இருக்கும் பாரத்தை என்னிடம் கொட்டி தீர்க்கிறாய். என் மனதில் இருக்கும் பாரத்தை யாரிடம் கொட்டி தீர்ப்பது பிள்ளையே? உன்னிடம் இன்று மனம் விட்டு பேசலாம் என்று வந்திருக்கிறேன். அன்பு குழந்தையே, உன்னிடம் பேசுவது என் மனதிற்கு சமாதானத்தை கொடுக்கும் என்று நினைத்துத்தான் வந்தேன். நீயும் என்னை கோபம் மூட்டாமல் பொறுமையாக நிதானமாக இறுதி வரை உன் தாயின் வாக்கை கேளென் பிள்ளையே. செல்வமே, இந்த பூலோகத்தில் எவன் எவளோ வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த இடத்தில் உனக்கு இடமில்லாமல் போகுமா? யார் யாரோ வாழ்க்கையில் எதை எதையோ சந்தோஷத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொழுது நீ மட்டும் வேதனையை சுமந்து வாழ வேண்டுமா? மற்றவர்களுக்கு இங்கே கர்மா வேலை செய்வதில்லையா? இல்லை அவர்களுக்கெல்லாம் கர்மா இல்லாமல் போய்விட்டதா? விதி அவர்களிடத்தில் விளையாடுவதை விட்டுவிட்டு அவர்களுடையதையும் சேர்த்து உன்னிடத்தில் விளையாண்டு கொண்டிருக்கிறதா? செல்வமே, உன் வாழ்க்கையில் அப்படித்தானே நடந்து கொண்டிருக்கிறது. யார் யாரோ அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையை, யார் யாரோ அனுபவிக்க வேண்டிய வேதனையை ஒட்டுமொத்தமாக அத்தனையையும் உன் தலையில் கொட்டியது போலத்தானே நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். கெட்ட சக்திகளை கொண்டவன்களும் கெட்ட காரியங்களை செய்பவனும் இங்கே ஆரோக்கியமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் போது யாருடைய கண்ணீருக்கும் ஆளாகாமல், யாருடைய குடும்பத்தையும் கெடுக்காமல், யாருடைய உறவையும் தட்டி பறிக்க நினைக்காமல், யாருடைய செல்வத்தையும் தட்டி பறிக்க நினைக்காமல், மற்றவர்களுடைய புத்தியை பயன்படுத்தி தன் பிழைப்பை நடத்தி கொள்ள தெரியாமலும் இருக்கும் என் பிள்ளைக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது? இதுதான் உன் அன்னையின் வேதனையாக இன்று இருக்கிறது.
செல்வமே, நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் வேதனை உன்னை சார்ந்தது என்று நினைக்கிறாயா? தாயே காப்பாற்று என்று நீ என்று என்னை கூப்பிட்டாயோ அன்றிலிருந்து உன்னுடைய வேதனைகள் என்னுடையது, உன்னுடைய வலிகள் என்னுடையது, உன்னுடைய கர்மா என்னுடையது, உன்னுடைய செய்வினை என்னுடையது. இப்படி அனைத்தையும் நான் ஏற்றுக்கொண்டுதான் உன்னிடத்தில் இருக்கிறேன் பிள்ளையே. தங்கமே, உன் வாழ்க்கையில் தடுமாற்றங்கள் இருக்கிறது. எதையும் நிதானமாக செய்ய முடியாமல் தவிக்கிறாய். நீ நிதானத்தோடு இருக்கிறாய் என்று தெரிந்தாலே உன்னை குழப்புவதற்கு இங்கே 1000 பேர் சுற்றி இருக்கிறார்கள். அனைத்தையும் மனதில் போட்டு குழப்பிக் கொண்டு இதுவா அதுவா எது என்று தேடிக்கொண்டே இருப்பது உன் பிழைப்பாகி போய்விட்டது. நான் ஒன்றை மட்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொள்கிறேன். குழப்பமும் பயமும் நடுக்கமும் எவன் ஒருவனுக்கு வருகிறதோ அன்றே அவன் தோல்வி அடைந்து விட்டான் என்பதுதான் உண்மை. தங்கமே, எதுவாக இருந்தாலும் பார்த்து விடலாம், எதுவாக இருந்தாலும் சமாளித்து விடுவேன், இதையும் கடந்து நான் வருவேன் என்ற தைரியம் எவனுக்கு இருக்கிறதோ அவனை எவனாலும் சரித்து விட முடியாது, எவனும் வாழ்க்கையை அழித்து விட முடியாது. இதை மட்டும் நீ கைப்பற்ற வேண்டும். ஆனால் நீ அப்படி இருக்கிறாயா? பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறாய். உன் கை கால்கள் உதறிக் கொண்டிருக்கிறது. அனுபவித்திடாத வலியா? அனுபவித்திடாத வேதனையா? அத்தனையும் அனுபவித்து விட்டாயே, இனி அனுபவிப்பதற்கு என்ன இருக்கிறது? தைரியத்தை கொண்டு வா, பார்த்து விடலாம் என்ற தைரியத்தை கொண்டு வா. ஓடுவதை நிறுத்திவிட்டு துரத்த ஆரம்பி. அப்போது உன் வாழ்க்கை வெற்றியடையும் பிள்ளையே. செல்வமே, இன்று உன்னிடத்தில் ஒரு செய்தியை கூறுவதற்காக வந்திருக்கிறேன். நாளைய இரவு உனக்கு கடைசி இரவு என்று சொல்லியிருக்கிறேன். ஏன்? எதற்காக? உன் தாயின் வாயிலிருந்து எதற்காக இந்த வார்த்தை வர வேண்டும்? யோசிக்கிறாயா? சொல்கிறேன், பொறுமையாக கேள். நீ அழிந்து தீர வேண்டும். நீ உயிரோடு இருக்கக்கூடாது. உன் தலைமுறைகள் ஒட்டுமொத்தமாக அழிந்து போக வேண்டும். நீ இருக்கும் தடயமே தெரியாமல் போக வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு முன்னால் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும்.
நாளைய இரவுதான் கடைசி இரவு என்று இருந்தால் நீ எப்படி உன் வாழ்க்கையை நடத்துவாய்? உன் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை எப்படி செய்வாய்? நீ முடிக்க வேண்டிய வேலைகளை எப்படி முடிப்பாய்? அப்படி ஒரு உத்வேகத்தோடு உன் வேலைகளை தொடங்கு. நான் இருப்பதற்குள் என் பிள்ளைகளுக்கு இதை செய்து முடித்தாக வேண்டும். எவன் தடுத்தாலும் எவள் தடுத்தாலும் நான் நின்றுவிட மாட்டேன் என்ற எண்ணத்தை உறுதியாக்கிக் கொண்டு எழுந்து உன் கடமைகளை செய். பிறக்கும் ஒவ்வொருவருமே இறப்பை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கிறார்கள். இறப்பு என்பது அனைவருக்குமே உண்டான ஒன்று. அது எப்போது என்று தெரியாததால் தான் நாளை பார்த்து கொள்ளலாம், நாளை பார்த்து கொள்ளலாம், பிறகு செய்து விடலாம் என்று உன் கடமைகளை தள்ளி போட்டுக் கொண்டிருக்கிறாய். இந்த நிமிடம், அடுத்த நிமிடம், அடுத்த நாள் நமக்கு கடைசி நாளாக இருக்குமோ என்ற எண்ணத்தை மனதில் விதைத்துக் கொண்டு உன் கடமைகளை செய்து நீயும் உன் குடும்பமும் உன் சந்ததியும் அழிந்து தீர வேண்டும் என்று நினைப்பவனுக்கு முன்னால் வாழ்ந்து காட்டு. இதுதான் உன் அன்னையின் கோபத்திற்கான விடை பிள்ளையே. நான் கோபத்தோடு வந்த காரணத்தை புரிந்து கொள். நீ இப்படி இருப்பது எனக்கு பிடிக்கவில்லை. எழுந்து தைரியத்தோடு உன் உற்சாகத்தை காட்டி முயற்சி செய்து உன் குடும்பத்திற்கான வேலையை தொடங்கு. வாயடைத்து போவான் உன் எதிரி. செய்த செய்வினை எங்கே போயிற்று என்று வியப்படைவான் உன் எதிரி பகையாளி. செய்வாயா? உன் அன்னைக்காகச் செய். நான் உன்னோடு இருக்கிறேன். வெற்றியை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் உன் சந்ததிக்கும் கொடுக்கும் வரை நான் ஓய மாட்டேன். இது உன் தாயின் சத்தியம். சரி என் பிள்ளையே, உன் தாய் உனக்காக கையில் வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகளை அழித்து செய்வினையை ஒழித்து எதிரியை தொலைத்து கட்டி உன் வாழ்க்கையின் வெற்றியை தொடுவதற்காக உன் அன்னை சொல்வதை வாங்கி பூஜைகள் செய்ய தொடங்கு. என்றும் நான் உனக்கு துணை நிற்பேன். ஓம் சக்தி. நன்றி.